நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கான வீடியோவில் லோ பட்ஜெட்ல ஒரு மூணு வண்டி பார்த்து தான் பார்க்க போகிறோம். ஒரே ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. தூத்துக்குடி ஆர்டிஓல இருக்கு. டாடா இண்டிகோ மெரினா மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டி வந்து லென்த்தியாக இருக்கும்.
And a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that? I think she's feeling me, turn it
ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபா பட்ஜெட்ல இருந்துச்சுன்னா உங்களுக்கு இண்டிகோ மெரினா அவைலபிளாக இருக்கு.
to me. Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees. I'm addicted to her, need her touching me. 'Cause she
hello friends, இன்னைக்கான வீடியோவில் லோ பட்ஜெட்ல ஒரு மூணு வண்டி பார்த்து தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கில வெர்சா லோ பட்ஜெட்ல வந்திருக்கு. வெர்சா ஒன்று அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ மெரினா மெரினான்னு சொல்லக்கூடிய ஒரு லென்த்தியான வண்டி அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி மாருதி சுசுக்கி ஈகோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் கேஸ் இருக்கு. அந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா வெர்சாவும் பெட்ரோல் அண்ட் கேஸ் இருக்கு. இந்த மாதிரி இந்த ஒரு மூணு லோ பட்ஜெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றி ஃபுல் அப்டேட் தெரியணும் அப்படின்னா வீடியோ வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. இந்த மூணு லோ பட்ஜெட்டுமே வந்திருக்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில கரெக்டாக அடைக்கலாப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல நம்ம Bala cars வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நீங்கள் இந்த வண்டியை வந்து பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு வண்டியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நீங்கள் வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு வண்டியாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஈகோ. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா அபோவ் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அபோவ் இருக்கும். பேக் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்குங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. மாருதி சுசுகி ஈக்கோலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர், நாலு ஓனர், அஞ்சு ஓனர் இருக்கும். ஒரே ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. தூத்துக்குடி ஆர்டிஓல இருக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. அதுவும் பெரிய டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. பெரிய டேங்க் போட்டிருக்காங்க. ஒர்க்கிங்ல இருக்கு. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் ஒன்று. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். லோ பட்ஜெட் தான். ஒரு ஓனர் தான். ஒரே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. அப்படியே வாங்க. ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே சைடில் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் வியூ எல்லாமே பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ஃப்ரண்ட்ஸ்லாம் பாருங்க. ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போனோம். ரொம்ப லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறீங்க, நல்ல வண்டியாக தேடுறீங்க, எல்பிஜியோட இருந்தால் நமக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபிளான வண்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு பாலா கார்ஸ்ல கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா. இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்ங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து அப்படியே இந்த பக்கம் வர வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ மெரினா மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டி வந்து லென்த்தியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒர்க்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அந்த வண்டியில் ஒர்க்கு இருக்குது. என்னென்ன ஒர்க்குன்னா டிங்கர் ஒர்க் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டும் ஃபுல்லாக வந்து பண்ணணும்.
டிங்கர் ஒர்க்கு பெயிண்டிங் எல்லாம் பண்ணணும். பண்ணாதான் வண்டி வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற கண்டிஷன் இன்னைக்கு தான் வந்திருக்கு. இதுவாக இருக்கட்டும் வெர்ஸாக இருக்கட்டும் எல்லாம் சின்ன சின்ன ஒர்க்கு இருக்குது. அது எதுவுமே பண்ணலை, அப்படியே வச்சிருக்கிறாங்க. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டி இவ்வளோ லென்த்தி பெரிய வண்டியாக தெர்றதுக்கான காரணம் வந்து இந்த வண்டியினுடைய டிக்கி ஸ்பேஸ். அப்போவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிக்கி ஸ்பேஸோட வண்டி வந்து போட்டுருக்காங்க. வீல் கப்பெல்லாம் கழட்டி போட்டிருக்காங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. சீட் கவர்ஸோட வீல் எல்லாமே லைவாக பாருங்க. ஸோ டிங்கர் ஒர்க்கு இருக்கு. இந்த இடத்துல ஒரு டிங்கர் ஒர்க்கு இருக்கு. அது மாதிரி சில இடங்கள்ல டிங்கர் ஒர்க்கு இருக்கு. பார்த்து தான் பெயிண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் வண்டி. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஓட்டி படிக்கிற அளவு தான் கண்டிஷன் வந்து இருக்கும். நீங்கள் ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு ஓட்டி பழகுற மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஓனர் மட்டும் கூட. ஆனால் மெரினோ ஒரு நீளமான வண்டி. இதே இது நீங்கள் வந்து டிங்கர் ஒர்க்கு பார்த்து பெயிண்டிங்லாம் பண்ணிட்டா கண்டிப்பாக வண்டி வந்து வேற லெவலில் இருக்கும். வண்டி சூப்பரான வண்டி. இது மைலேஜ் வைஸ் இது வச்சிருந்தவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், நல்லா மைலேஜும் கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த அறுபத்தி எட்டாயிரமும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. இன்னைக்கு மாருதி எயிட் ஹண்ட்ரட் எடுக்கணும்னாலே என்ன ப்ரைஸ் வருது? ஸோ அதுவுமே எஃப்சி இல்லாத வண்டியை வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எஃப்சி கரண்ட்ல உங்களுக்கு வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்து இந்த இருக்கிற கண்டிஷன் நம்ம சொல்லி அது ஒரு பத்து ரூபா செலவு இருக்கா அதை நீங்கள் கழிச்சு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு நீங்கள் பேசி வந்து எடுக்கலாம். அதை முடிஞ்ச அளவுக்கு பேசி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நம்ம இந்த பக்கம் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாருதி சுசுகில வெர்சா. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்லாம் லைவாக வந்து பாருங்க. இந்த வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுத்துக்கிறவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அவங்க போட்டு தரதா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேட் டிஃபரன்சியேஷன் இருக்கு. எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்க, பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா இதுவும் இப்போதான் வந்திருக்குங்க, அப்படியே டஸ்ட்டாக தான் நிற்கிது. மற்றபடி இது பெயிண்ட் பேடு, இதில் டிங்கர் ஒர்க்கு மேஜராக சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, ரொம்ப பெரிய அளவில் இல்லை, சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. பேக்கில் இருந்து சைட்லலாம் ஏசிக்கான வென்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய லவட்டா கிட்டுன்னு சொல்லுவாங்க, லவட்டா கே கேஸ் கிட் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. உள்ள அப்படியே வாங்க, உள்ள அப்படி பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. உள்ள அப்படி பாருங்க, ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க. ஒரு ஃப்ளோர் மேட்டு அதெல்லாம் அடித்து போட்டோம்னா வண்டி வந்து நல்லாயிருக்கும். இந்த வெர்சால இது பார்த்தீங்கன்னா டாப் மாடல் தான், அலாய்வில் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க, எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் ஜேசியில் வந்து போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி எல்பிஜி ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு இருக்காப்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசியும் வண்டியில் வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு இருக்காப்ல. ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாப்புல.
எஃப்சி போட்டு தந்தா, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து தந்தா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. எஃப்சி இல்லாமல் நான் அப்படியே இருக்கிற கண்டிஷனில் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், அதுவும் நேரில் வந்தால் கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், நான் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது, நீங்கள் பேசிக்கலாம். அந்த எஃப்சி இல்லைங்கனால அதை வச்சு நீங்கள் இன்னும் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பேசுனீங்கன்னா நல்ல ப்ரைஸ்க்கு இந்த வெர்சா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தா இந்த மூணு வண்டியை பற்றி உங்களுக்கு ரிவ்யூ பிடிச்சிருக்கும்னு சொல்ல மாதிரி மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு லோ பட்ஜெட்லேயே வந்துருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் வண்டி வேணும் அப்படின்னாலும் இந்த ரெண்டு வண்டியுமே இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அதனால் கண்டிஷன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுலுமே சின்ன சின்ன ஒர்க்ஸ் இருக்குது. இதில் ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் இது வந்து டிங்கர் ஒர்க் இருக்குது. இதுலேயும் சில டிங்கர்ஸ் ஒர்க் இருக்குது, பெயிண்டிங் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது பெயிண்டிங் அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு சின்ன சின்ன டச்சப் மட்டும் தான் இருக்கே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. மேபி நீங்கள் வர்றதுக்குள்ள அது ரெடி பண்ணி வைக்க முடிஞ்சால் அதுவுமே ரெடி பண்ணி வச்சிருவாங்க. ஸோ நேரில் வந்தால் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இண்டிகோ மெரினா அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி அஞ்சு வருஷம் லைஃப் போட்டு தந்துருவாங்க. டாப் மாடலாக இருக்குது, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. அந்த வண்டி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டாயிரம் லட்ச ரூபா அதுலேயே நெகோஷியபிள் இருக்குது. குறைச்சி பேசினா இந்த ஈகோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு இந்த லோ பட்ஜெட் இந்த மூணு வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். பாலா கார்ஸோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் ஒன்ஸ் வெஹிக்கில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டுமே வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் ரிவ்யூஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.